எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம், கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க கடையநல்லூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கடையநல்லூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் 13 முறை இந்த இடத்துல வந்து எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 13 முறை எலெக்ஷன்கள்ல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1977, 1984, 1991, 2011, 2001, 2021 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக 1971, 1989, 1996 வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் பார்த்தீங்க அப்படின்னா 1980லயும் 2016லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2006ல இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் 1967ல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் 13 முறை எலெக்ஷன்கள் கடையநல்லூர் தொகுதியில் நடந்திருக்கு. அந்த 6 முறை அதிமுகவும், 3 முறை திமுகவும், 2 முறை ஐயுஎம்எல்லும், 1 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடையநல்லூர் தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்களை பார்த்துக்கலாம். சட்டமன்ற தேர்தல்கள் வந்து நம்ம 2 தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று 2016, 2021. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தான் வெற்றி பெற்றாங்க. அந்த கட்சி சார்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முகமது அபுபக்கர் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 70,763 வாக்குகளும் 37.90% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல ஷேக் தாவூத் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 69,569 வாக்குகளும் 37.30% பெற்று மிக குறைவான அளவில் வாக்குகளை இந்த இடத்துல வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க அதிமுக அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் போட்டிட்டு இருக்காங்க. தேமுதிக சார்பில் மாரியப்பன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 15,858 வாக்குகளும் 8.5% பெற்று இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் அந்த இடத்துல கதிர்வேலு அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 14,286 வாக்குகளும் 7.7% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பார்ப்போம். 2021 தேர்தல் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சி கிருஷ்ணமுரளி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 88,474 வாக்குகளும் 43.30% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மறுபடியும் இந்த இடத்துல வந்து முகமது அபுபக்கர் அவரே தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 64,125 வாக்குகளும் 31.40% பெற்று இந்த இடத்துல அவர் தடவை தோல்வி தழுவியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அன்எக்ஸ்பெக்டடா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல ஆடுதுறை பாண்டியன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஐயாதுரை பாண்டியன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 34,216 வாக்குகளும் 16.80% வாக்குகள் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சேர்ந்து இந்த இடத்துல 57% வாக்குகள் வந்து 58% வாக்குகள் வந்து இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. இதனாலேயே அந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கோட தோல்வி இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதிமுகவுக்கும் அந்த ஐயுஎம்எலுக்கும் கிட்டத்தட்ட 12% 13% வாக்குகள் பக்கமாக இந்த இடத்துல டிஃபரன்ஸ் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எம் முத்துலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 10,136 வாக்குகளும் 5% வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல இவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த கடையநல்லூர் தொகுதி மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த இரண்டு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது தென்காசி நாடாளுமன்ற தொகுதியோட இணைந்து வரும். ஸோ தென்காசி தொகுதி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு இருக்கிற கடையநல்லூர் தொகுதியில் இந்த இடத்துல வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் எம் குமார் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு. தனுஷ் பார்த்தீங்க அப்படின்னா 86,048 வாக்குகளும் 40.85% பெற்று அவர் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல கிருஷ்ணமூர்த்தி கே கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 63,070 வாக்குகளும் 29.94% பெற்று இந்த இடத்துல அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல வந்து பூந்துரை அப்படிங்கிறவங்க 8% வாக்குகள் பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் எஸ் மதிவாணன் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 6,230 வாக்குகளும் 2.96% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களவைத் தேர்தலில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் மீண்டும் ராணி ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவங்க போட்டு ராணி ஸ்ரீகுமார் பார்த்தீங்க ராணிஸ்ரீ அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த தொகுதியில 85,951 வாக்குகளும் 40.12% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல கே கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 35,112 வாக்குகளும் 16.39% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் இந்த இடத்துல ஜான் பாண்டியன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 45,429 வாக்குகளும் 21.20% பெற்று இந்த இடத்துல வந்து அதிமுக விட என்டிஏ சார்பில் போட்டிட்ட பாரதிய ஜனதா சார்பில் போட்டிட்ட நபர் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இசை மதிவாணன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 14,047 வாக்குகளும் 6.56% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடையநல்லூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொறுத்த மட்டில் 2016 37.30%, 2019 29.94%, 2021 43.30%, 2024 16.39% பெற்று இந்த இடத்துல வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் கம்மியாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த தொகுதி வந்து பாஜகவோட இணைந்து செயல்பட்டாங்கன்னா நல்ல ஒரு ஸ்கோப் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு 2016ல 37.90%, 2019ல 40.85%, 2021ல 31.40%, 2024ல 40.12% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெறும் நோக்கில் வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2016ல 0.9%, 2019ல 2.96%, 2021ல 5%, 2024ல 6.56% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடையநல்லூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்ப்போம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா 2,79,438 பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,38,512 ஆண்களும் 1,40,914 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர் 12 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் நீங்க ஏஜ் வயசுல பாத்தீங்க அப்படின்னா 46,817 ஆண்களும் 47,629 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா மிடில் ஏஜஸ் பாத்தீங்க அப்படின்னா 59,283 ஆண்களும் 60,311 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 32,412 ஆண்களும் 32,974 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து கடையநல்லூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு கடந்த 8 தேர்தல்களில் எவ்வளவு இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 1989ல 75.30%, 1991ல 67.30%, 1996ல 70.40%, 2001ல 60.70%, 2006ல 68.50%, 2011ல 75.40%, 2016ல 71%, 2021ல 74.20% பெற்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்குகள் வந்து ஒரு 75% வாக்குகள் வந்து மக்கள் செலுத்த தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த மக்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் 73.53% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த மக்கள் வந்து கண்டிப்பாக இதை 100% பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அது வந்து எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 41.86%, 86,011 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக அந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகளை வந்து சேகரிச்சுட்டு வராங்க. 2024 தேர்தலில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் இணைந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில், ஏன்னா கூட்டணி பற்றி பின்னாடி விவாதிப்போம். ஸோ அந்த வகையில் இது ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 41.86% வாக்குகள் பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 33.86% 69,567 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து வாக்கு சதவீதங்கள் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ திமுக கூட்டணி திமுக சார்ந்த உறுப்பினர்களும் கண்டிப்பா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தொகுதியில அவங்களை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது இந்த கோரிக்கையா இருக்கு. ஸோ கண்டிப்பா திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்திப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9.44% 19,401 வாக்குகளும் மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மக்களவைத் தேர்தலில் இந்த தொகுதியில ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை வந்து இந்த இடத்துல பெற்றிருந்தாங்க. இருந்தாலும் இப்போ இந்த கொஞ்சம் வந்து இப்போ இருக்கிற அந்த ஸ்டேஜை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை சேர்ந்த சீமான் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தென் மாவட்டங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வராரு. முக்கியமாக தென்காசியில் அவர் நிறைய பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்காரு. ஸோ அந்த வகையில் அங்கே இருக்கிற கூட்டங்கள் கண்டிப்பாக அவருக்காக வந்த கூட்டங்கள் தான். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த வாக்குகள் வந்து இவ்வளோ வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு புது வரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு 12.51% 25,716 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சில பல பிரச்சனைகளை தாண்டி இப்போ தான் வந்து அவங்களோட கட்சியை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எலெக்ஷனுக்குள்ளே அவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்டாகி வந்துருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ கண்டிப்பாக இந்த ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்க்குறப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களை மிகப்பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பாக இந்த வாக்குகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். கூட்டணி எதிர்பார்ப்புன்னு சொல்ற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியில 41.86% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவும் அதிமுகவும் இந்த தொகுதியில இணைஞ்சுதான் இருக்க போறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த கூட்டணியில வந்து கொஞ்சம் பலம் அதிகமா இருக்காங்க. ஸோ பாஜகவுக்கும் இந்த தொகுதியில வாக்கு வங்கி அதிகமா இருக்கு. அவங்களுக்கு கீழே தான் அதிமுக இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து இது பாஜகவுக்கு இந்த தொகுதி, இந்த தென்காசி மாவட்டத்துல 2 தொகுதிகள் வந்து பாஜக பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சிகளும் சொற்பமான வாக்குகளும் பெற்றிருக்காங்க. தேமுதிகவும் தமிழ் மாநில காங்கிரஸும் அப்படித்தான். ஸோ அது எப்படி இருக்க போது, என்ன பண்ண போறாங்க, இல்ல அதிமுக கூட்டணி எப்படி வந்து இந்த தொகுதியை கையாள போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளோட அசம்ஷன் வச்சு நம்ம 41.86% வாக்குகள் வரும் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் அந்த இடத்துல இருக்காங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கூட்டணி ஒதுக்குனாங்க. இது ஒருவேளை திமுகவே இந்த இடத்துல போட்டிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகள் வந்து அதிகமாக வாங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு தான் இந்த தொகுதியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் IUML பார்த்தீங்க அப்படின்னா 2016 வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த தடவை வந்து 2021 அதை கோட்டை விட்டுருந்தாங்க. கண்டிப்பாக இந்த தடவை அவங்க எப்படி முயற்சி பண்ண போறாங்க, எப்படி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணிக்கு சற்று பலம் குறைந்திருப்பதை நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறதுல எந்த அந்த உறுதிப்பாட்டோட வந்து சீமான் அவர்கள் இருக்க காரணத்தினால நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி அவங்க எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால கண்டிப்பாக அவங்க வந்து தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழர் கட்சிக்கு 9.44% வந்து கடையநல்லூர் தொகுதி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் நாம் தமிழரோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு, என்ன பண்ண போறாங்க, அவங்களோட கட்சிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத எல்லா பேட்டியிலையும் அவங்க சொல்லிட்டு இருக்க காரணத்தினால அதை எப்படி சீமான் அவர்கள் கையாண்டு எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கூட்டணி பற்றி இப்போ விவாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாம் தமிழரோட அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியில அந்த அதிமுக கூட்டணியில் இருந்து நாம் தமிழருக்கு இந்த தொகுதி ஒதுக்குனாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணியோட அவங்க இணைவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியா இருக்க காரணத்தினால அதிமுகவோட இணைந்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் யாரோடையும் பேசல, யாரோடையும் எதுவும் பண்ணல. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறது உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால 12.51% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவங்க கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் எப்படி வந்து கையாள போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு தனிச்சு ஒரு மினிமம் வாக்குகள் வந்து 12.5% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம். அப்புறமேட்டி நம்மளோட ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அங்கே ஒரு